நீங்க தொட்டது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். மக்களுடைய சப்போர்ட்டும் கட்சி தலைமையிடமும் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மக்களிடையே நீங்க வந்து நல்ல பிரபலியமான யோகங்கள் இருக்கு. எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, மீடியால உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் செட் பண்ணிக்க முடியும். நீங்க பேசக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி அமைப்பு ஐடி விங்க வச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல அது உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். வெற்றி வாய்ப்பு கையிலேயே வரும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வந்து கட்டாயம் ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். கலைத்துறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள் ஒரே நைட்ல ஒபாமான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அமைப்பு தான் வந்து இந்த ரிஷபராசியில இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு பெரிய இது. அதே மாதிரி மக்கள் கிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு கலைஞர்னாலே வந்து மக்களால் அங்கீகரிக்கப்படணும், அவங்களுடைய பாராட்டு வேணும். அது எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுடைய ஒரு சின்ன வீடியோ கூட மிகப்பெரிய லெவலில் வைரல் ஆகி அது மூலியமா நீங்க ஃபேமஸ் ஆகுறது, அது மூலியமா வந்து உங்களுக்கு நிறைய புது புது வாய்ப்புகள் தேடி வர்றது, வெளிநாடுகளுக்கு சென்று உங்களுடைய கலைத்துறை விஷயங்கள்லாம் பேசுறது, பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி, அதே மாதிரி அவார்ட் கிடைக்கிறது, காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. மருத்துவ செலவு இருக்குது. இதை மட்டும் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கனாலே இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்குது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன்.